Hi friends, welcome to Kattavandi channel. நிறைய வியூவர்ஸ் ஓல்டு டிப்பர் ரொம்ப லோ பட்ஜெட்டில் வேணும்னு கேட்டிருந்தாங்க. இது ஒரு மீடியமான லோ பட்ஜெட் தான். சேலம் டைப் டிப்பரு. ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா வேலை செய்யுது, தூக்குது, எல்லாமே நல்லா தான் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம், செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம் ஹைட்ராலிக் தூக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. Salem type tipper, double door tipper, எல்லாமே சேஸ் வந்து லாரி சேஸ் பாருங்கள். லாரி சேஸு ஆங்கிளும் ஒரு 20, குறுக்கு ஆங்கிளும் ஒரு 20 ஆங்கிள் பக்கம் வருது. மற்றபடி கட்டும் நல்லா ஹெவியாக இருக்குது. லோ பட்ஜெட் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்காக இந்த வீடியோ. நேரில் வந்து பாருங்கள். சைடெல்லாம் அரிப்பு இருக்குது, துரு பிடிச்சிருக்கு பாருங்கள், தகடெல்லாம் தின்னு இருக்குது. இருக்கிற கண்டிஷன் நம்ம சொல்லிடுறோம். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், மீடியமான கண்டிஷனில் தான் இருக்குது. சேஸ் எல்லாம் நல்லா இருக்குது. சில பேர் சேஸ் மட்டும் இருந்தால் போதும்னு சொல்கிறாங்க. அதனால் பாருங்கள், லாரி சேஸு துரு பிடிச்சிருக்குது. மற்றபடி எதுவும் கட்டு கிராக்கு எதுவும் எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்களும் நேரில் வந்து செக் பண்ணி கூட பார்த்துட்டு எடுத்துக்கலாம். டயரெல்லாம் கொஞ்சம் மீடியமான கண்டிஷனில் தான் இருக்குது. இருக்கிற கண்டிஷனில். நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கூட நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த டிப்பரோட ரேட்டு வந்து ஒரு 70,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தருவாங்க. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். பிளாட்ஃபார்ம் பாருங்கள், பிளாட்ஃபார்மு ரொம்ப இதாக தான் இருக்குது. சில பேர் வந்து எனக்கு சேர்ஸ் மட்டும் இருந்தால் போதும், பிளாட்ஃபார்ம் சைட்டெல்லாம் நான் ரெடி பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்காக இந்த மாதிரி டிப்பர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹைட்ராலிக்கெல்லாம் வேலை செய்து எல்லாமே லோடு ஓடுற டிப்பர் தான். அன்கண்டிஷனல் டிப்பரெல்லாம் கிடையாது. லோடு ஓடுறது தான். எடைக்கு போடுற கண்டிஷன் நினைக்கிறாங்க. எடைக்கெல்லாம் போடுறதில்ல, ரன்னிங் கண்டிஷனில் இருக்கிறது தான். நீங்கள் நேர்லேயே வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், ஹைட்ராலிக்கெல்லாம் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். Salem type tipper, double door tipper. Platform வந்து ரொம்ப கொஞ்சம் கண்டிஷன் மீடியமாக தான் இருக்கும் பாருங்கள். இங்கெல்லாம் குழி விழுந்துருச்சு, உடஞ்சிருச்சு. மற்றபடி அங்கெல்லாம் நல்லாயிருக்கு. டைமண்ட் ஷீட் போட்டு அறுத்து எடுத்த மாதிரி இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். Salem type tipper, double door tipper. Tipper இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த டிப்பரோட ரேட்டு வந்து 70,000 ரூபாய் சொல்கிறாங்க. முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. ஒரு யூனிட்டெல்லாம் வராது, ஒரு 80 பாயிண்ட்டு, 85 பாயிண்ட்டு, 85 பாயிண்ட் வரும். மேலே நீங்கள் எக்ஸ்ட்ரா பிளேட் வைக்கும்போது உங்களுக்கு ஒரு யூனிட் வரைக்கும் வரும். நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியும் வாடகைக்கு அரேஞ்ச் பண்ணிக்கலாம் எந்த ஊர்லேருந்து வந்தாலுமே. மற்றபடி டிப்பரை நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அமௌண்ட்டு கட்டி எடுத்துக்கலாம். டிப்பரோட ரேட்டு 70,000 ரூபாய். நேரில் வந்து முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்டில் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.